Introducing the all-new Italiano range of pizza. Pizza Ultimo!
Pizza Hut.
100 கோடி ரூபாவுக்கு மேற்பட்ட நிதியை மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சக்வித்தி ரணசிங்க என அழைக்கப்படும் சந்தன வீரகுமாரவுக்கு இன்று பிணை வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் நுகேகொடை நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று முற்பகல் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நுகேகொட நீதிவான் அஜித் மாசிங்க முன்னிலையில் இன்று மீண்டும் ஆஜர்படுத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் சக்வித்தி ரணசிங்க 5 லட்சம் ரூபாய் ரொக்கப்பிணையிலும் 25 லட்சம் ரூபாய் வீதம் 2 சரீரப்பிணைகளிலும் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. சரீரப்பிணைக்காக முன்னிற்கும் இருவரும் நுகேகொட நீதிமன்ற அதிகாரத்துக்குட்பட்ட பகுதியில் வசிப்பவர்களாக இருக்க வேண்டும் என பிணை நிபந்தனைகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சனிக்கிழமை தோறும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வணிக குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் எனவும் சந்தேக நபருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த நிலையில் ஏனைய குற்றச்சாட்டுகளுக்காக சக்வித்தி ரணசிங்கவிற்கு மேல் நீதிமன்றத்தினால் விதிக்கப்பட்ட சிறை தண்டனையின் காலம் நிறைவடையும் வரை அவர் சிறை தண்டனையை அனுபவிக்க நேரிட்டுள்ளது.
ඇත්තටම සැකකරුවෙකු අත්අඩංගුවේ රඳව ගන්න පුළුවන් වසර දෙකක.
எமது யாப்பு வகுக்கப்பட்டுள்ள முறையின் பிரகாரம் சந்தேக நபர் ஒருவரை கைது செய்து 2 வருடங்கள் மாத்திரமே தடுத்து வைக்க முடியும். எனவே சட்டத்தின் பிரகாரம் அவருக்கு நீதி கிடைத்துள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் கூற முடியும். 2010ஆம் ஆண்டு முதல் சுமார் 3 வருட காலம் அவர் விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார்.
වසරේ සිට වසර 3කට ආසන්න කාලයක් ඔහු බන්ධනාගාරගත වෙලා හිටියේ.
தனியார் நிதி நிறுவனத்தை நடத்தி வந்ததுடன் அதில் வைப்பீடு செய்தவர்களின் 100 கோடி ரூபாவுக்கும் மேற்பட்ட பணத்தை மோசடி செய்த குற்றச்சாட்டின் பேரில் சக்வித்தி ரணசிங்க 2010ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்டார். சக்வித்தி ரணசிங்கவின் மனைவியும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததுடன் அவர் சுமார் 1.5 மாதங்களுக்கு முன்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார். சக்வித்தி ரணசிங்கவின் மனைவியும் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்ததுடன் அவர் சுமார் 1.5 மாதங்களுக்கு முன்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டிருந்தார்.